கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை உபாகமம் அதிகாரம் 27 வசனம் 17. பிறனுடைய எல்லைக்குறியை ஒற்றி போடுகிறவன் சபிக்கப்பட்டவன் என்பார்களாக. ஜனங்கள் எல்லாரும் ஆமேன் என்று சொல்ல கடவர்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் எல்லாவற்றிலும் நீதி உள்ளவர்களாய் உண்மை உள்ளவர்களாய் வாழ வேண்டும். அநேகர் வெளியிலே கர்த்தருடைய பிள்ளைகளைப் போல வாழ்வார்கள். எல்லாவற்றிலும் பரிசுத்தமாய் தங்களை காட்டிக்கொள்வார்கள். ஆனால் உள்ளுக்குள் பாவம் செய்து வஞ்சனை உள்ளவர்களாய் பொருளாசை உள்ளவர்களாய் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். நாம் அப்படிப்பட்டவர்களாயிராமல் உள்ளும் புறம்பும் நம்மை பரிசுத்தமாய் காத்து கொள்ள வேண்டும். ஏனெனில் கர்த்தர் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவராய் இருக்கிறார். வெளியிலே பரிசுத்தவான்களைப் போல நாம் காட்டிக்கொள்வதினால் கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு எந்த பலனும் கிடைக்கப் போவதில்லை. மாறாக நாம் உள்ளுக்குள் பரிசுத்தமாய் வாழும்போது கர்த்தர் நம்முடைய இருதயங்களை ஆராய்ந்து பார்த்து நம்மை அவரோடு சேர்க்கிறார். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. ஆகவே நம்முடைய இருதயம் எப்படிப்பட்டதாயிருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். உபாகமம் 27:17 பிறருடைய எல்லைக்குறியை ஒற்றி போடுகிறவன் சபிக்கப்பட்டவன் என்பார்களாக. ஜனங்கள் எல்லாரும் ஆமேன் என்று சொல்ல கடவர்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. அநேக கிறிஸ்தவர்கள் கர்த்தரை அறிந்து ரட்சிக்கப்பட்டு அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டவர்களும் கூட நீதி இல்லாமல் பொருளாசை உள்ளவர்களாய் தங்களுடைய நிலத்தில் நிறைவில்லாதவர்களாய் அருகாமையில் இருக்கும் நிலத்தில் எல்லை குறையை மாற்றி பிறருடைய நிலத்தை அபகரித்து கர்த்தருடைய நாமத்தை தூஷித்து வாழ்கிறார்கள். உலக ஆசை உள்ளவர்களாய் அதிநிமித்தமாய் பிறருடைய நிலத்தை வஞ்சித்து தங்களுடைய பிள்ளைகளுக்கு தங்கள் தலைமுறைக்கு சாபத்தை உண்டு பண்ணுகிறார்கள். இது பாவம் என்று தெரிந்தும் உலக ஆசை பொருளாசைக்கு அடிமைப்பட்டு துணிகரமாக பாவம் செய்கிறார்கள். இப்படி இச்சை உள்ளவர்களாய் வாழ்ந்து கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு எதிர்த்து காணப்படுகிறார்கள். ஒருவேளை நாம் இப்படிப்பட்ட காரியங்களை செய்திருப்போமானால் அதை நாம் சரி செய்ய காலம் தாமதிக்க வேண்டாம். பிறருடைய யாதொன்றையும் இச்சியாதிருப்பாயாக என்ற கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்வோம். கர்த்தர் நமக்கு தந்திருக்கின்றவற்றில் நிறைவுள்ளவர்களாய் வாழ்வோம். நாம் பரிசுத்தமாய் நம்மை காத்து கொண்டு அவருக்கு பிரியமாக வாழும்போது கர்த்தர் நம்மில் பிரியப்படுவார். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆகவே நம்மை ஆராய்ந்து பார்த்து இப்படிப்பட்ட காரியங்களை ஒருவேளை நாம் செய்திருப்போமானால் நம்மை சீர்படுத்துவோம்.
நம்மை கழுவி சுத்திகரிப்போம். ஒருபோதும் பிறருடைய எந்த பொருட்களையும் இச்சியாமல் கர்த்தருக்கு பயந்து உண்மையுள்ள வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் ஒருபோதும் பிறருடைய பொருட்களை இச்சியாமல் நீர் எங்களுக்கு தந்திருக்கின்றவற்றில் நிறைவுள்ளவர்களாய் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.